அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 1ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம். எப்போன்னா இன்றைய நாள் மத்தியானம் 2:19 வரைக்கும் இருக்கிறது. சதுர்த்தி திதி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னம்னு சொல்லக்கூடியது தனுசு, அடுத்தது துலாம், மூன்றாவது கும்பம். இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமான பலன்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு மன சந்தோஷமான விஷயங்களை செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கு. அண்ணன் தம்பி சகோதரர்கள் இவங்களெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, செயல்திறன் வெற்றி பெறுவது, ஒரு விஷயத்தை பேசி, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம், அது இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது உங்களால் செய்ய முடியும்னா தாராளமாக செய்ய முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், வீடு, நிலப்பரன்கள், அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒன்றை இன்றைய நாள் பேசி காரியத்தை ஜெயிக்கப் போகிறீர்கள். இது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கலாம். ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ட்ரை பண்ணி தள்ளி போய் நடக்கலாம், ஆனால் நடந்துரும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உடம்புல வந்து கழுத்து சம்மந்தப்பட்ட பகுதி, உடம்புல வாட்டர் கண்டென்ட், இது ரெண்டுமே கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கு. அதாவது நரம்பு பாதிப்பு, தண்ணீர் அளவு குறையிறது. அதனால டீஹைட்ரேட் ஆகாமல் நிறைய தண்ணி குடிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசியில் இந்த சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபம், நிறைய திருப்தி, பெரிய சந்தோஷம், மனசு அவ்வளோ சந்தோஷமா கொடுக்கக்கூடிய நாள். ஏராளமான நல்ல விஷயம் நடக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில ஒரு பெரிய டேக், ஒரு பெரிய வெற்றி, இடையூறுகள் இன்றி ஒரு விஷயத்தை நீங்க செய்யக்கூடிய பிராப்தம். மன கஷ்டங்கள் எது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறக்கூடிய, ஜெயம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது.
பாக்யஸ்தானம் ஆக்டிவேட்டா இருக்கு. அதனால உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. பெரிய பெரிய வெற்றி வாய்ப்புகள், பெரிய பெரிய இடத்துல இருந்து அழைப்பு, நிறைய நன்மதிப்பு, அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டைலாம் நிவர்த்தி ஆறுது. ஒரு காரியத்தை நீங்க பிளான் பண்ணும்போது அது சக்சஸ் கொடுக்கறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு உஷ்ணம் ஜாஸ்தி ஆகும். ஒண்ணு. ரெண்டாவது, ஏதாவது ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி நாட்கள்ல என்னன்னா சூப்பரா வாக் பண்ணீங்கன்னா போதும். நல்ல ஒரு வாக்கிங் ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா டப்புன்னு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். ரத்த ஓட்டம் குறைபாடினால் ஏற்படக்கூடிய டென்ஷன் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஒரு ஒரு விஷயத்திலையுமே நம்ம இதை எப்படி செய்யலாம், ஏது செய்யலாம், இந்த கன்ஃபியூஷன் எதுவுமே இருக்காது. உங்களால செய்ய முடியும்னா தாராளமா செய்ய முடியும், நம்மளால முடிக்க முடியும்னா முடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். அதனால எந்த ஒரு பயமும் இல்லாம, எந்த ஒரு கலக்கமும் இல்லாம உங்களால ஈஸியா எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்ல தான் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாள். வேலையில ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு முக்கியமான கடன் உதவிகள் கேட்டா உடனடியாக கிடைக்கும். யாராவது வந்து எனக்கு பணம் வேணும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டா உடனடியாக கிடைக்கும். அந்த மாதிரி தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். அதெல்லாம் இல்லைன்னா எப்படி சுவாரஸ்யமா இருக்காதுல்ல. அதான் இந்த நாள் அதெல்லாம் போட்டு ஜெயிச்சு எடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அதுல முக்கியமான வழிபாடுகள்ல காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல அபாரமான வெற்றியை கொடுக்கும். மன உறுதி கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே நம்மளால செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாள். முழுக்க முழுக்க தெய்வ சக்தி இருக்கக்கூடிய. அதனால உங்களால இது பண்ண முடியாதுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். பட்டை கலப்பீங்க, தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துலையுமே ஒரு தொய்வு இருந்ததுன்னா இந்த நாள் பேசுனீங்கன்னா சரியா போயிடும். இன்னொன்று, கோபம் வேண்டாம், ஈஸியாக பேசி முடிங்க. ரெண்டாவது, ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும், ஒரு ப்ராஜெக்டை சைன் பண்ணணும், ஒரு விஷயத்துல வந்து கண்ணும் கருத்துமா இருத்த முடியும்னா முடிப்பீங்க. நோ எமோஷன் அட் ஆல், எந்த எமோஷனுக்கும் நீங்கள் உள்ளாக மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இதுன்னா இது, இல்லைன்னா இல்லை அப்படி நீங்கள் சொல்லி அதை முடிக்கக்கூடிய பிராப்தம் தான் அதிகம். அருமையாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்கும் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.